வணக்கம் நண்பர்களே! இன்று நம்ம Ben 10 சீரியஸ்ல இருக்கிற மாஸ்டர்பீஸ் கிளாசிக் ஏலியன்ஸ்ல இருந்து டாப் 5 பற்றி பார்க்க போறோம். ஃபிஃப்த் கோஸ்ட் ஃப்ரீக். எக்டோனியோரைட்லிருந்து வந்த இவன் தன் எதிரிகளை திருப்பி தலையை சுற்ற வைக்கும். அவனின் அரைமறை தோற்றமும் சத்தமில்லாமல் எதிரிகளை தாக்கும் திறனும் வித்தியாசமானது. ஃபோர்த் டைமண்ட் ஹெட். பெட்ரோசேப்பியனிலிருந்து வந்த இவன் வைரங்களை உருவாக்கி ஷீல்டுகள் மற்றும் ஆயுதங்களை உருவாக்குவதில் வல்லவன். அதோட இவன் 10 வில்லன்களையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி கொண்டவன். தேர்ட் எக்ஸேலாரெட்டு. கினேசலேரனிலிருந்து வந்த இவன் சிட்டை விட வேகமாக ஓட முடியும். இதுவே அவனின் மிகப்பெரிய பலம். எதிரிகளை தேடி பிடிக்கவும் பைக்குகளை விட வேகமாக செல்லவும் எக்ஸிலரேட் வல்லவனாக இருக்கிறான். செகண்ட் ஃபோர் ஆர்ம்ஸ். டெட்ராமெண்டிலிருந்து வந்தவன், அதாவது 4 கரங்கள் கொண்ட ஒரு பிரமாண்ட வீரன். பாரமான சுமைகளை கூட எளிதில் தூக்கிவிட்டு எதிரிகளை ஒழிக்கிறான். அவரது ஃபோர்ஸ்புல் அடிகளும் அவரது தைரியமும் இவனுக்கு இந்த இடத்தை கொடுத்திருக்கிறது. First heat blast. நம்ம டாப் 5ல முதல் இடம்தான் ஹீட் பிளாஸ்ட். இவன் ஒரு மெகா பவர்ஃபுல் பைரோனைட்லிருந்து வந்தவன். அவனுடைய ஃபயர் பாய்ச்சலால் எதிரிகளை சாம்பலாக்க முடியும். அதோட அவனின் ஃபயர் பவர்களை கட்டுப்படுத்தும் குளாமர் ஸ்டைல் யாருக்கும் மாறாக இருக்கும். உங்க ஃபேவரட் ஏலியன் என்னான்னு காமெண்ட் பண்ணுங்க. Thanks.